அனூஜ் வாட்டர் ரெஃபலண்ட் வால் டைல்ஸை வாங்கி உங்க பாத்ரூம்ல போடுங்க.
சுண்ணாம்பு தண்ணியாக இருந்தாலும் கரை பிடிக்காது.
உப்பு தண்ணியா இருந்தாலும் கரை பிடிக்காதுங்க.
காவி தண்ணியாக இருந்தாலும் கரை பிடிக்காது.
Anuj Tiles.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். அனுஜ் டைல்ஸ்.
தமிழ்நாட்டில் அரசு பேருந்துகளை தனியார் ஆம்னி பேருந்துகளுக்கு நிகராக தரம் உயர்த்தும் வகையில் பல்வேறு பணிகளை போக்குவரத்து துறை மேற்கொண்டு வருகிறது. அதில் ஒன்றாக தமிழ்நாடு அரசு விரைவு போக்குவரத்து கழகம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டுக்கு புதிய தொழில்நுட்பத்துடன் கூடிய நூற்று முப்பது புதிய பேருந்துகளை கொள்முதல் செய்து அதற்கான கட்டமைக்கும் பணி பெங்களூரில் நடைபெற்று வருகிறது. இவற்றில் நூற்று பத்து பேருந்துகள் குளிர்சாதன வசதியில்லாத இருக்கை மற்றும் படுக்கை வசதி கொண்டவை. இதர இருபது பேருந்துகளும் இருக்கை வசதி கொண்ட மல்டி ஆக்சிஸ் சொகுசு பேருந்துகளாகும். இந்த இருபது சொகுசு பேருந்துகளும் விரைவில் அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் இணைக்கப்பட உள்ளன. இதன் முதல் கட்டமாக பெங்களூரிலிருந்து எட்டு மல்டி ஆக்சிஸ் சொகுசு பேருந்துகள் தற்பொழுது அரசு விரைவு போக்குவரத்து கழக சென்னை பணிமனைக்கு வந்துள்ளன. மல்டி ஆக்சில் பேருந்தின் நீளம் பதினைந்து மீட்டர். பேருந்தின் கீழ்த்தளத்தில் பதினான்கு மீட்டர் இடம் பொருட்கள் வைப்பதற்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. ஐம்பத்தி ஓரு பயணிகள் இருக்கை உள்ளது. படிகளிலும் பேருந்து முழுவதிலும் எல்இடி விளக்குகள் பொருத்தப்பட்டுள்ளன. திரையரங்கில் அமைக்கப்பட்டுள்ளது போல சாய்வு இருக்கைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் பேருந்தின் இரண்டு இடங்களில் பொருத்தப்பட்டுள்ள தொலைக்காட்சி திரையில் ஒளிபரப்பப்படும் காட்சிகளை தெளிவாக பயணிகளால் காண முடியும். செமி ஸ்லீப்பர் வகையான இந்த பேருந்து இருக்கைகளில் மற்றொரு சிறப்பம்சமாக முழங்கால்கள் வரை கால்களை இருக்கையில் வைக்கும் வகையில் நீளமாக அமைக்கப்பட்டுள்ளன. அவசர கால பட்டன்கள், கண்காணிப்பு கேமராக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. பேருந்தில் ஏதேனும் அசம்பாவிதம் மற்றும் தீ விபத்துக்கள் ஏற்பட்டால் அவசர வழி ஒவ்வொரு ஜன்னலுக்கும் கொடுக்கப்பட்டுள்ளது. பேருந்தின் உள்ளேயே தண்ணீர் தெளிப்பான்களுக்கான குழாய்கள் பிரத்யேகமாக அமைக்கப்பட்டுள்ளன. சார்ஜிங் வசதிகள், ரீடிங் லைட் போன்ற வசதிகளும் வயதானவர்களும் மாற்றுத்திறனாளிகளும் பேருந்தில் எளிதில் ஏறி இறங்கும் வகையில் படிகளின் உயரத்தை ஏற்றி இறக்கும் வசதியும் இந்த வோல்வோ பேருந்துகளில் உள்ளன. பிரத்யேகமாக பல்வேறு புதிய தொழில்நுட்பங்கள் மற்றும் வசதிகள் இந்த பேருந்தில் கொண்டு வரப்பட்டுள்ளது. டிசம்பர் மாதம் முதல் மல்டி ஆக்சில் சொகுசு பேருந்துகள் மக்கள் பயன்பாட்டுக்கு வரவுள்ளன.
அனூஜ் வாட்டர் ரெஃபலண்ட் வால் டைல்ஸை வாங்கி உங்க பாத்ரூம்ல போடுங்க.
சுண்ணாம்பு தண்ணியாக இருந்தாலும் கரை பிடிக்காது.
உப்பு தண்ணியா இருந்தாலும் கரை பிடிக்காதுங்க.
காவி தண்ணியாக இருந்தாலும் கரை பிடிக்காது.
Anuj Tiles.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். அனுஜ் டைல்ஸ்.